ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரஞ்சிதா திருட்டுத்தனமாக எடுத்த விஷயத்த கையுங்காலுமா வசமாக நம்ம ரஞ்சிதா சிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜயை பார்க்குறப்ப நீங்கள் என்ன தான் கேரக்டர்னு எங்களால் தெரிஞ்சிக்க முடியல, இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா நம்ம ஹீரோயின் கோவப்பட்ட டைமிங்கில் கரெக்டாக வந்துட்டு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டப்ப எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணன் ஆசையாக சீரு கொண்டு வந்ததை கிழிச்சு வீடு வீடு துடைக்கிற பக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க ஒன்றா இருக்கான்ல, அவன் என்ன பண்ணியிருக்கான், சீருன்ற ஒன்றை அதையும் வெளியே வச்சு கு கொடுத்துருக்கான்டா, அப்போ நம்ம கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்ற நிலையில் வந்து பேசுகிறாங்க. ஸோ இது எதுவுமே வந்து விஜய் தரப்பு மட்டும்தான் அவங்க அக்கா சொல்கிறத மட்டும் யோசிக்கிறாரு தவிர நம்ம ஹீரோயின் சைடு தரப்பு அவர் யோசிக்கவே இல்லை. ஆமாம், உங்கள் அண்ணன் எதுக்கு வீட்டில் வந்து சீரு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு. ஸோ இதுக்கு என்னங்க பதில் சொல்ல முடியும்? வந்தவரை அசிங்கப்படுத்தி அமிச்சா யாரு தாங்க வீட்டு வாசப்படி ஏறுவாங்க? அது கொஞ்சம் கூட விஜய் ஏன் எதுக்குன்னு கேட்காம இப்படி பேசினது நம்ம ஹீரோயின் மனசை கஷ்டப்படுது. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தோம்னா அண்ணன் பண்ணி பூர்ணி என்ன நடந்தாலும் சரி எப்படியாவது இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நடத்தியே தீரணும், இவளுகளா நாம்பளான்னு பார்த்துடலாம், நம்ம புள்ள வாழ்க்கைக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு இங்கே பார்த்தியா தாலி சவரன் உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ கம் கவலையே படாத பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இல்லாத குறைய நீங்கள் தீர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு தன்னோட எமோஷ்னலை வந்து சொல்கிறாங்க. நான் இருக்கிற முடிக்கு நீ கவலையே படாத, கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனை நான் நடத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி சொல்கிறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு கிரிமினல் தனத்தை பண்ணணும்ல, இந்த வகையில் ரெண்டு பேரும் சேர்ந்து கரெக்டாக ரஞ்சிதாவை அமைச்சு அந்த தாலி இது இருக்கிறத அந்த தங்கத்தில் இருக்க தாலி சவரனை தூக்குறாங்க. ஸோ இதை தான் நான் பார்த்தேன், இதுதான் அவங்க வந்து காமிச்சிட்டு இருந்தது அந்த அன்னபூரணி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் நடத்த விடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணணும் ராஜிமா அப்படின்றாங்க. நீ கவலையே படாத, நான் நிறைய இடத்துல செக் வச்சுருக்கேன், ஸோ அதனால் அந்த செக்கெல்லாம் தாண்டி கண்டிப்பாக நடக்காது, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற நிலையில் இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயங்க, எப்போ பார்த்தாலும் இவங்களே தான் ஜெயிச்சிட்டு இருப்பாங்களா? நம்ம ஹீரோயின் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? கண்டிப்பாக இந்த ரஞ்சிதா பண்ண வேலைக்கு நம்ம வெண்பா பாப்பா இதையெல்லாம் வீடியோ எடுத்து இந்த டாடா எதையும் நம்ப மாட்டேங்கிறார், இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்காங்க அப்படின்ற நிலையில் இந்த இதை வந்து வீடியோ எடுத்து வசமாக நம்ம ரஞ்சிதாவை சிக்க வச்சா சூப்பராக இருக்கும். ரஞ்சிதாவோட ஃப்ராடுத்தனத்தை எப்படியாவது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு முறியடித்து நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை நடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பு அன்னபூரணியில் இருக்குன்னு தாங்க சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.